அவர் எப்படிப்பட்டவர்ன்றதை காட்டுது. நாகரீகமற்றவர்னா எப்படி, எந்த வகையில உடை சரியா அணிந்து வராம வந்துட்டாங்களா, பேசின மொழி இல்லையா, கேள்வி கேட்டா நாகரீகமற்றதா? கேள்வி தானே கேட்டாங்க. கேள்வியில அவங்க பயன்படுத்துற சொல், அவர் இப்ப பயன்படுத்தி இருக்கிற சொல்லுதான் நாகரீகமற்ற சொல், நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தக்கூடாத சொல். தமிழக எம்பிக்கள் நாகரீகமற்றவர்களா யாரை நீங்க இங்க வந்து சிக்கல்ல உள்ளாக்குறீங்க? அந்த நாடாளுமன்ற நாகரீகமற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை தமிழக மக்கள் தேர்ந்தெடுத்தாங்களா? அந்த அளவுக்கு நாகரீகம் என்றால் என்ன, அநாகரீகம் என்றால் என்றால் தெரியாத அளவுக்கு தான் தமிழ்நாட்டில் வாக்காளர்கள் இருக்காங்களா? இறையாண்மை கொண்ட மக்கள் இருக்கிறாங்களா? எனவே ஒட்டுமொத்தமாக தமிழர்களை பார்த்து, தமிழ்நாட்டு மக்களை பார்த்து நாகரீகமற்றவர்கள் என்று சொன்னதுதான் சொல்றதாகத்தான் அது பொருள்படுமே தவிர அது ஏதோ பிரதிநிதியை மட்டும் சொல்லிடல. ஏன்னா அவர் வந்து பிரதிநிதி, மக்கள் பிரதிநிதி, மக்களவை உறுப்பினர் என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அப்ப மக்கள் யார், எந்த மக்கள் தேர்ந்தெடுத்தார்களோ அவர்கள் நாகரீகமற்றவர்களை தேர்ந்தெடுத்தாரா? இல்ல நாகரீகத்துக்கு என்ன அளவுகோல் வச்சிருக்கீங்க அதை சொல்லுங்க. நாகரீகத்துக்கு என்ன? நாடாளுமன்ற கட்டடத்தை திறக்கும் பொழுது குடியரசுத் தலைவரை அழைக்காமலே திறந்தது நாகரீகமா? அதுதான் உங்களோட நாகரீகமா? சொல்லுங்க. நாகரீகம்னா என்ன நீங்க தான் டிபெண்ட் பண்ணணும்.